அனைவருக்கும் வணக்கம். நான் மஞ்சுளா கவிக்குமார், லண்டன்லேருந்து பேசுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் சிறப்பாக கொண்டாட என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வெற்றியை மட்டும் சொல்லி கொடுக்குற பேரண்ட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதாவது குழந்தைகளுக்கு வந்து நம்ம எல்லாரும் வந்து ஜெயிக்கணும், ஃபஸ்ட் மார்க் வாங்கணும், நல்லா எல்லாத்து முன்னாடி வாழ்ந்து காட்டணும், இந்த மாதிரி பாசிட்டிவான ஒரு விஷயங்களை வந்து விதைக்கிறது ரொம்ப நல்லது தான். அது வந்து குழந்தைகளை வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணும், அது உண்மைதான். இருந்தாலும் எப்படி நம்ம வாழ்க்கையில் வெற்றியை நம்ம வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறோமோ அதே மாதிரி தோல்வியை பற்றின விஷயங்களையும் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு அதுக்கான சில உதாரணங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அவங்கக்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன், அதாவது எல்லா விஷயமும் அவங்களுக்கு ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிருது. ஸோ ஃபஸ்ட்டு திங் அவங்களுக்கு அதனுடைய வேல்யூ தெரியல. அதுக்கப்புறம் சுத்தமாக வந்து மற்ற மனிதர்களோட பழகுற விஷயம் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா அவங்களுடைய எல்லா என்டர்டைன்மெண்ட்டும் இந்த மொபைல் ஃபோன், டிவி இந்த மாதிரி இருக்கிறனால. ஸோ இந்த சூழ்நிலையில் நாளைக்கு ஃப்யூச்சரில், ஏன்னா பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஒரு கட்டம் வரைக்கும் தான் நம்ம அவங்களோட ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அவங்க இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து எப்படி நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறோமோ அதே போல் இதெல்லாம் கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அந்த பழக்கம் வந்து குழந்தைகளுக்கு வந்து நாளைக்கு அவங்களுக்கு ஒரு அனுபவ பாடமாக அவங்க ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஹேண்டில் பண்ணும்போது அது கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இப்போ வந்து பரீட்சையில் மார்க்கு குறைஞ்சிட்டாலோ இல்லை ஒரு விஷயத்தை நினச்சி அவங்களுக்கு அது கிடைக்காம போயிட்டாலோ ரொம்ப அப்செட் ஆகிடுறாங்க. ஏன்னா நம்ம இருந்த அப்போ டைம்லலாம் வந்து டக்குன்னு ஒரு சைக்கிள் கேட்டால் கிடைக்காது, ஒரு விஷயத்துக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வந்து அந்த பழக்கம் வந்து நமக்கு இருந்தது, அந்த ஒரு காத்திருத்தல், ஒரு பொறுமை, அந்த மாதிரி. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது இல்லை. அதுக்கு காரணம் நம்ம தான், பேரண்ட்ஸு தான். ஏன்னா நம்ம தான் வந்து அவங்களுக்கு வந்து எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துறோம், இல்லை ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லையாவது எதையாவது ஒன்று வாங்கி கொடுத்துறோம். ஏன்னா இப்போ ஆன்லைன் ஷாப்பிங் எல்லாமே நிறையா ஆஃப்டர் கோவிட் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது குழந்தைகளே பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்கலன்னா ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோல்வியை கண்டு ஒரு பயம், ஒரு இடத்துல வந்து விழுந்துட்டா அதிலிருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறக்கான வழிகளையும் நம்ம சின்னதுலேருந்தே அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி என் பொண்ணுக்கிட்ட நான் கேட்டேன், ஓகே நீ ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிற, சப்போஸ் அது வந்து ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாமல் நீ நினச்ச மாதிரி வராமல் ஏதாவது இருந்தது நடந்துச்சு அப்படின்னா நீ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவ அப்படின்னு நான் அவட்ட கேட்டேன். ஸோ அவள் என்ன மனசில் நினச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அப்போ அவள் என்ன சொன்னா அப்படின்னா, என் பொண்ணு அவள் 8வது படிக்கிறா இங்கே. அம்மா நான் என்னோட எஃபெக்ட் எல்லாமே ஒரு விஷயத்துக்கு போடுவேன். அப்படி போட்டு சப்போஸ் அந்த இது வந்து எனக்கு நடக்கலை அப்படின்னா நான் வந்து யோசிப்பேன், ஓகே அது அந்த ஒரு விஷயத்துக்காக நான் முயற்சி பண்ணுறது அது நடந்தால் அதுக்காக எனக்கு நிறைய பெனிஃபிட்டு, எனக்கு வந்து அதில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா நான் அதை வந்து அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நான் வந்து திருப்பி திருப்பி நான் வந்து ட்ரை பண்ணுவேன். சப்போஸ் வந்து ஒரு சின்ன விஷயமா இருக்குது, அது அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னா நான் அதுக்கு ஃபீல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ இந்த மாதிரி அப்போ எனக்கு வந்து ஓ கிளாரிட்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா இந்த கிளாரிட்டி எல்லாம் அவள் வந்து நிறைய புத்தகம் படிக்கிறதுனால, ஏன்னா நான் ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது அவகிட்ட இந்த மாதிரி நான் கேட்பேன், நீ உன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீ என்ன, ஏன்னா நம்ம பேரண்ட்ஸாக நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுடைய மெச்சூரிட்டிக்கு நம்ம ஒன்று திங்க் பண்ணுவோம். ஸோ அவள் எப்படி திங்க் பண்ணுறா அப்படிங்கிறத நான் எப்பயுமே கேட்பேன். ஸோ என்னுடைய பொண்ணு வந்து சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அவளுடைய ஏஜுக்கு அவள் வந்து நிறைய அனலைஸ் பண்ணுறா அப்படிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது ரீசன் வந்து கண்டிப்பாக வந்து புக் ரீடிங் தான். ஒரு நாள் வந்து நான் எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், என் பொண்ணுக்கு ஏதாவது நான் செய்யலை, ஒரு உடம்பு சரியில்லைனா கூட நான் வந்து குக் பண்ணிடணும், அவளுக்கு நான் சமைச்சு கொடுத்துடணும், என் ஹஸ்பண்டுக்கு நான் சமைச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிறதுல வந்து நான் ரொம்ப இதாக இருப்பேன். ஏன்னா நான் வந்து அது எப்படின்னா அது பண்ணிட்டா தான் எனக்கு ஒரு satisfaction as a mother as a wife, அந்த மாதிரி எனக்குள்ள ஒரு இது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து நான் என் பொண்ணுக்கிட்ட சொன்னேன், என்னோட அம்மாவை அவள் அம்மாச்சின்னு கூப்பிடுவா, அம்மாச்சி வந்து நிறைய சமைச்சு கொடுப்பாங்க வெரைட்டி, ஆனால் என்னால் உனக்கு அவ்வளோ வெரைட்டி பண்ணி கொடுக்க முடியறதில்ல, so I feel very bad அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ என் பொண்ணு வந்து இட்ஸ் ஃபைன்மா, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ I am happy, அம்மாச்சி வந்து அவங்க வந்து ஹோம் மேக்கராக இருந்திருக்காங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ அதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும்ல, அதனால ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ நம்ம வந்து நினைக்கிறோம் நம்ம குழந்தைங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க இதுலேயும் வந்து எவ்வளோ வந்து அவங்க திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இந்த கிளாரிட்டி எல்லாமே புக் ரீடிங் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதனால நீங்கள் எல்லாரும் வந்து குழந்தைகளுக்கு வந்து வெற்றியை மட்டும் சொல்லி கொடுக்காம, நம்ம ஒரு இடத்துல வந்து விழுந்துட்டா திருப்பி எப்படி எந்திரிக்கணும், நான் எப்பயுமே வந்து ஒருத்தவங்க பின்னாடி இருந்து நம்மளை தட்டி கொடுப்பாங்க, கை தூக்கி மேலே எந்திரிக்க வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு இது இல்லாமல் இண்டிபெண்ட்டாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஆஸ் அ பேரண்ட்ஸாக நம்ம சொல்லி கொடுக்கறது நம்ம கடமை. ஸோ கண்டிப்பாக வெற்றி போலவே தோல்வி ஏற்பட்டாலும் அதிலிருந்து எழுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு இந்த வீடியோவில் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.